வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். 1949 செப்டம்பரில் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்ட அந்த நேரத்திலேயே கட்சிக்கென்று ஒரு நாளேடு வேண்டும் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் விரும்பினார். ஆனால் நிதி பற்றாக்குறை காரணமாக அதனை தொடங்க இயலவில்லை. பிறகு அண்ணா அவர்களே முன்னின்று பங்குதாரர்கள் திட்டத்தை அறிவித்தார். ஒரு பங்கு இவ்வளவு ரூபாய், இப்படி 1,00,000 ரூபாய்க்கு பங்குகள் சேர்ந்ததற்கு பிறகு அப்படி ஒரு பொது நிறுவனமாக நாளேட்டை தொடங்கலாம் என்று எண்ணினார். ஆனால் 2 ஆண்டுகளாகியும் வெறும் 13,000 ரூபாய் மட்டும்தான் சேர்ந்தது. இருப்பினும் கூட அந்த முயற்சியை தொடர்ந்து செய்து 1953 அந்த இலக்கை எட்டியதற்கு பிறகு நம்முடைய கட்சி அலுவலகத்திலிருந்தே அதை தொடங்க வேண்டும் என்று அண்ணா விரும்பினார். அப்போதுதான் சென்னை ராயபுரத்தில் அறிவகம் என்பது கட்சி அலுவலகமாக உருவாக்கப்பட்டது. அந்த அறிவகத்திலிருந்து 15/6/1953 ஆண்டு திமுக கழகத்தின் அதிகாரப்பூர்வமான நாளேடு வெளியாயிற்று. அந்த நாளேட்டின் பெயர் நம் நாடு.